நான் ஏழைக்கெல்லாம் சொந்தக்காரன்டா, நான் எப்பொழுதும் ஏழைக்கெல்லாம் சொந்தக்காரன்டா.
அன்பார்ந்த ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதி வாக்காளர் பெருமக்களே, வருகின்ற பிப்ரவரி 5ஆம் தேதி நடைபெறவுள்ள இடைத்தேர்தலில் பக்கெட் சின்னத்தில் போட்டியிடும் நமது அன்பு சகோதரர் திரு ஆர் லோகநாதன் அவர்களுக்கு பக்கெட் சின்னத்தில் முத்திரையிட்டு பெருவாரியான வாக்கு எண்ணிக்கைகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்யுமாறு உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். மறந்து விடாதீர்கள், மறந்தும் இருந்து விடாதீர்கள். தேர்தல் நாள் பிப்ரவரி 5ஆம் தேதி. நமது வெற்றி வேட்பாளர் திரு ஆர் லோகநாதன் அவர்கள். வெற்றி சின்னம் பக்கெட் சின்னம். உங்கள் வாக்கு தர்மத்திற்கா அதர்மத்திற்கா சிந்தித்து செயல்படுவீர்.
என்னையா காசு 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 பணம் படப்புவாங்கயா நீங்களும் உங்க காசு. என்னையா கோடி கோடியா சேர்த்து வச்சு எங்கயா கொண்டு போக போறீங்க? செத்தா கூட அருணாக்குடி அத்து விட்டுட்டு தான் உள்ளத்தை கொண்டு போய் புதைக்க.
இப்பேற்பட்ட நல்ல தலைவருக்கு துரோகம் செய்தவர்களுக்கா உங்கள் ஓட்டு? சிந்தித்து வாக்களியுங்கள். நமது சின்னம் பக்கெட் சின்னம். நமது வேட்பாளர் ஆர் லோகநாதன் அவர்கள். நமது வேட்பாளர் சமூக ஆர்வலர் ஆர் லோகநாதன் அவர்கள் செய்த நற்பணிகள் பல தடைகளை தாண்டி கனிராவுத்தன்குளம் நீர்வழிப்பாதையை ஆக்கிரமிப்பை அகற்றியது. மேலும் காளிங்கராயன் வாய்க்கால் ஒட்டியுள்ள பேபி வாய்க்காலை பொதுமக்கள் உதவியுடன் தூர்வார முயற்சி செய்தது. இது போன்ற சேவைகள் தொடர வாக்களிப்பீர் பக்கெட் சின்னத்திற்கு. நமது வேட்பாளர் ஆர் லோகநாதன் அவர்கள்.
அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே.
வெற்றியின் சின்னம் பக்கெட் சின்னம். வெற்றி வேட்பாளர் திரு ஆர் லோகநாதன் அவர்கள். உங்கள் வெற்றி சின்னம் பக்கெட் சின்னம், பக்கெட் சின்னம், பக்கெட் சின்னம். வெளிநாடு வாழ் தமிழர்களின் இயக்கமான தாய்நாடு முன்னேற்றக் கழகத்தின் ஆதரவு பெற்ற வெற்றி வேட்பாளர் திரு ஆர் லோகநாதன் அவர்கள். அவர்களுக்கு உங்கள் பொன்னான வாக்குகளை பக்கெட் சின்னத்தில் முத்திரையிடுவீர்.
நீ பொட்டு வச்ச தந்த குடம் ஊருக்கு நீ மகுடம். தந்ததோ நீ தந்த சிங்கக்குட்டி உன் பேரச்
ஏமா, நமது ஈரோடு கிழக்கு தொகுதியில என்ன விசேஷம்? ஒரே கூட்டமா இருக்குது.
ஆமாங்க, முதன்முறையா ஆட்டோ ஓட்டுநர் திரு ஆர் லோகநாதன் அவங்க இடைத்தேர்தல்ல நிக்கிறாங்க. என்ன சின்ன?